இப்போ வந்து நான் துபாயில் இருக்கேன். டெஸ்லாலலாம் இந்த பார்க்கிங்லாம் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், எந்த இடம் பார்க்கிங் பண்ணுறதுன்னு போட்டாச்சு, போட்டு ஓகே பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த காரே வந்து பார்க் பண்ணுது. பாருங்கள், ஒரு கார் போச்சு, அதோட பிரேக் அட்ஜஸ்ட்மெண்ட் கூட அதுவே அடிச்சிச்சு. சே, இந்த மாதிரி கார் சென்னைக்கு எப்போ வரும்? ஒரு வேளை வந்திருக்குமோ, நம்ம தான் தெரியாமல் இருக்கோம்.
பிஎம்ல இருக்கும்.
லக்ஸரி கார்ஸ் மட்டுமே இருக்கிறதில்ல. ஆனால் இங்கே பாருங்கள், உங்கள் கார் வந்து இந்த சின்ன கார்லேருந்து கூட நமக்கு கிடைக்குது.
சக்ஸஸ்ஃபுல்.
Parking successful. சென்னையில் இந்த மாதிரி ஒரு கார் வரணும்னு சீக்கிரமாக வேண்டிக்கிறேன்.